டிச.14, கார்த்திகை 29. அக்ஷய பாத்திரம். அண்ணலே, நீ அக்ஷய பாத்திரம். உன்னிடத்திலிருந்து எதை எவ்வளவு எடுத்தாலும் நீ குறைவில்லாத நிறைபொருள். உன்னை நான் எனக்கு சொந்தமாக்கிக் கொள்வேனாக. உலகம் முழுதுக்கும் மழை நீராக மாறி அமைவது கடல் நீர். ஆயினும் அது யாண்டும் குறையாதது. உயிர்கள் அனைத்தும் தாம் வேண்டியவைகளை சர்வேசுவரனிடமிருந்து பெறுகின்றன. தேவைகளை ஓயாது நல்குதற்கிடையில் அவர் அட்சய பாத்திரமாகவே இருந்து வருகிறார். எத்தனையோ அண்டத்து இருந்தவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேர் உண்டாலும் அணுவும் குறையாண்டி. பட்டினத்தார்.